டிவில இன்டர்வியூ வந்துருக்கு செலக்ஷன் ஆபீசருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு வேலை தர சொல்லுங்க ப்ளீஸ் நான் அவங்களுக்கு நேத்தே ஃபோன் பண்றேன் அவங்க சரியா கூட சொல்லிட்டாங்களே ம் அதெல்லாம் முடியாது இப்போ நீங்க ஏன் கண்ணு முன்னாலேயே ஃபோன் பண்றீங்க யாருக்கு ஓ அவனுக்கா பண்றேன் நம்ம சுத்திர நம்பருக்கு எவ மாட்ட போறானோ எவனோ பரதேசி பையன் காலையில இருந்து ராங் நம்பர் ராங் நம்பரா ஏழு தடவை ஃபோன் பண்ணி எக்ஸஸ் செய்ய விட மாட்டேங்கிறான் இந்த தடவை நாக்கு புடுங்கற மாதிரி நாலு கேள்வி கேட்டாதா என் கோவம் அடங்கும் ஹலோ என்ன டிவி ஸ்டேஷனா யாரா அது பொறுக்கி ராஸ்கல் என்னடா நீயே ஃபோன் எடுத்துட்ட ரொம்ப நல்லதா போச்சு இதுல என்னடா நல்லதா போச்சு என் வீட்டு ஃபோன் நான் எடுக்காம வேற ஏவண்டா எடுப்பா அறிவு கேட்டவன செருப்பால அடிப்பேன் நான் அது விஷயமா தான் ஃபோன் பண்றேன் டேய் நான் உன்னை கொன்னுடுவேன்டா எத்தனை மணிக்கு கொல்றதுக்கு என்னடா நேரம் இப்போ இப்பவே வரேன் டேய்

வாசுவை மட்டும் மாமாவுக்கு பிடிச்சி போய் இந்த கல்யாணம் கண்டி நடந்துச்சுன்னா மூர்த்தி ஆட்டு ஆட்டு நாட்டலாம் சீதாராமா இவர் யாருன்னு தெரியுதா பாரு தெரியலையே நான் தான் அவரோட பொண்ணோட ரெண்டாவது மாப்பிள்ளை ரெண்டாவது பொண்ணோட மாப்பிள்ள குழந்தை குட்டியில் உண்டா ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு சீக்கிரம் ஆகட்டும் மூணாவது பொண்ணு பார்த்த மாப்பிள்ளை யாரு என்ன வேலை பாக்குறான் இனிமே தாண்டா அதை பத்தியா விசாரிக்கணும் ஆமா ஒரு வேலையில அப்படி இருக்கு மூச்சுடவே நேரம் இல்லை உனக்கு தெரியாதா பிவி ஸ்டேஷன் டைரக்டர் ஆச்சு நானு பயங்கரமான ஒர்க்கு

என்னைக்காவது ஒரு நாள் இப்படி என் காலில் விழுந்திருக்கிய நீ இப்படி கால வச்சிருந்தா நான் எங்க விழுறது ஏன்பா அஞ்சுக்கும் பத்துக்கு நீ தானே என் காலில் விழுற கம்மனு ஆமா இது யாரு உங்க தாத்தாவா ஒன்னதான் இவர் எங்க அப்பாங்க உன்னால எனக்கு எவ்வளவு அசிங்கம் பத்தியா ஏன்பா இதே முஞ்சோடியா வர அதுக்காக முகமூடி போட்டு வர முடியும் அப்புறம் மர்ம மனிதன் யாருன்னு கேட்பாங்க ஆமா எங்கப்பா வேலை பாக்குற நான் தம்பி சொல்லுங்க எங்க வேலை பாக்குறீங்க எங்கேயுமே வேலை பார்க்கலையா சும்மா தான் இருக்கிறியா சொல்லு தம்பி மாப்பிள்ள ரொம்ப தான் வைக்கப்படுறாரு எல்லாம் முடிஞ்சு போச்சு சொல்லம்பா நான் டிவியில வேலை பாக்குறேன் டிவி நம்ம வீட்டு டிவி நீ தெரியவே இல்லையே அது இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்குனது இனிமே தான் தெரிய ஆரம்பிக்கும் டிவியில வேலை பாக்குறாரா ஓ ஆபீஸ் தான் சீதாராமா டிவியில வேலை பாக்குறாரா ஓ ஆபீஸ் தான் கரெக்ட் வீடியோவில தான் சினிமாவே கெட்டு போச்சு

இவனை எல்லாம் நம்மள பஸ் குடுக்குறாங்க அங்க வந்து நைனா போ போ பாரு. ம். வா. யாரை நீ இந்த பொண்ணு பாக்ற ஏர்பார்ட் பண்ண? பொண்ணுடைய அப்பாவ கேட்டதா? சுத்தமா எனக்கு இந்த கல்யாணத்ல இஷ்டமே இல்ல. இஷ்டம் இல்லன்னா எப்படி? பைசாக்கிட்டே போదుல்ல? பாத்து. சாதாரணமாகவே நடக்க முடியாது. இத வேற தூக்கிட்டு எப்படி நடக்குது? போன வாரம் மேலப்ட்டி போய் இருந்தமே. அந்த பொண்ணு முடிஞ்ச மாதிரி

பொண்ணு பாக்க வா வாங்க ரெடியா இருக்காங்க இவங்க தான் பொண்ணு அப்படியே திரும்ப போ என்னதான் காட்றாங்க பாப்போம் கொண்டை நல்லா இருக்கு இவங்க தான் வாங்க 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 உட்காருங்க முதல்ல பழத்து புடிங்க சொந்த வீடா வாடகை வீடா 40 வருஷமா இங்க தான் இருக்குறோம் அப்ப சொந்த ஆயிரம் இல்ல எனக்கு ஒரு பொண்ணு ரெண்டு புள்ள ஒரு பையன் விவசாயம் பாத்துக்கறான் ஒரு பையன் எனக்கு உதவியா இருக்கா நீங்க என்ன பண்றீங்க சும்மா தான் இருக்கற சும்மா இருக்கீங்களா அப்புறம் எதுக்கு உங்களுக்கு உதவி தம்பி பண்றாரு இவருக்கு உதவியா இருக்கேன் இவர் என்னப்பட்டாரு சும்மா இருக்காரு அடே டே அடே டே நம்ம குடும்பம் எப்பேர்ப்பட்ட குடும்பம்ங்க ஆமாம் இப்படிப்பட்ட சும்மா குடும்பத்தை முடியாது அம்மா சும்மா போயிருக்காங்க யாரு வேலை என் ஏன் தமிழரை போன தடவை பொண்ணு பார்க்க அப்போ என்ன திருட்டு சும்மா குடும்பமாச்சே ஏற்கனவே ஒரு குடும்பத்துக்கு போயிருந்தோம் திருட்டு குடும்பம் டேய் கண்டபடி வாய் கொடுப்பா பேசி கல்யாணத்தை நிறுத்திராதரா என் கொடுப்பால் தான் அது நிக்கணும்னு இல்ல அது வாங்க நின்னுடும் டமாஸ் பேசுறான் இதுதான் என் பொண்ணு ஆஹா பொண்ணு பிரமாதமா இருக்கு வாசு அதிரி உதிரியா இருக்கு நிமிந்து பாருங்க நீ பார்த்தாலே நான் பார்த்தா மாதிரி தான் வேணாம் சொன்னா கல்லுடா இல்லாட்டி குடக்கம் பாடி குத்துவேன் அப்பா இந்த பொண்ணை ஒரு பஸ் முதலாளி ரெண்டு வருஷம் வச்சிருந்தாம்பா இது செகண்ட் ஹேண்ட் வண்டி ஓ மை காட் காட் பிளஸ் யூ மை ஃபாதர் காட் பிளஸ் யூ

மத்தியானம் கல்யாணம் இன்னைக்கு ராத்திரி முதல் இரவு ஐயாயிரத்தி ராவு காய்ஞ்ச பிறகு உனக்கு முதல் இரவு கேக்குதா இங்க ஒரு கையெழு எங்க காணா ஓ உள்ள இருக்கோ சட்டையை கரைச்சி பாக்கிட்டாங்க இந்த வீட்டுல யாருக்குமே பொறுப்பு கிடையாது நான் தான் எல்லா வேலையும் செய்யணும் ஒரு வீட்டுக்கு ரெண்டாவது மாப்பிள்ளா அவன் அந்த வீட்டு அடிமை அர்த்தமா

என்ன விளக்கு கம்பத்தை பார்த்தா ஒரு காலை தூக்கிட்டு நிற்கும் நீங்க அப்படியே தூக்கிட்டு நிக்கிறீங்க சொன்னாய்க்கு மாப்பிள்ளைங்க கிடையாது மாமா உங்களுக்கு ரெண்டு மாப்பிள்ளைங்க இப்ப சொல்லுங்க நீங்க சொருங்காயா போதும் நிறுத்து இப்பவே பத்து தடவைக்கு மேல சொரிங்காய் சொல்லிட்டேன் எனக்கே லேசா அங்கங்க அரிக்கிற மாதிரி இருக்கு தண்டே தண்ட என் முழு பேர் சொல்லி கூப்படியா என் பேர் தண்டபாணி ஜோசியர் தம் தரகன் அடா அந்த கோடீஸ்வரன் விட்டு மருமகங்கிற கண உன் முகத்துல தாண்டம் மாறுதியா யோ சும்மாயா கழுத்த கோடீஸ்வரம் விட்டு வரேன் உட்கார்ந்த இடத்துலையே சாப்பிடலாம் என்ன ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சே இப்ப என் நிலம என்ன தெரியுமா சாப்பிடுவே உட்கார விட மாட்டேங்கிறான்னுங்கய்ய இனி ப்ராப்ளம் லாட் ஆஃப் ப்ராப்ளம் டெய்லி ப்ராப்ளம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ராப்ளம் யோ எனக்கு நீ பண்ண பாவத்துக்கு ஏதாவது பிராயசித்தம் பண்ணித்தான் ஆகணும் புரியலையே யோ உஷா உஷான்னு எனக்கு ஒரு கைமிச்சதுக்காக வச்சு வச்சிருக்காயா அவளுக்கு ஒரு மாப்பிளை பார்க்கணும் பையன் படு சாமர்த்தியசாலியா இருக்கணும் நான் சொல்ற ஆள் கண்ணல வெறல்ல உட்ட வாட்டணும் தரகரே ஏய் தரகரே தோளிலே மாத்திட்டீரா பொண்ணு பார்க்க சொல்லி எத்தனை நாள் ஆச்சு அவசரப்பட்டா இப்படிங்க கல்யாணம்ங்கிறது ஆயிரம் காலத்து பயிர் நாங்க என்ன ஐயாரிட்ட பயிர்னா சொன்னா ஐயே இங்க என்ன வியாபார நிகழ்ச்சி நடக்குது பொண்ணு என்னாச்சு உங்களுக்கு சூட்டபலா ஒரு பொண்ணு பாத்துர்க்கேன் பேர் வடிவாம்பா அகலத்துல பார்த்தாலும் நீளத்துல பார்த்தாலும் அழகாவே இருப்பா 40 வயசு ஆகுது அந்த வயசுக்கு நர கொஞ்சம் ஜாஸ்தி நாற்பது வயசே ஜாஸ்தி இதுல நர ஜாஸ்தியா இருந்தா என்ன இங்க பாருங்க நான் சொல்றத கவனமா கேட்கணும் இந்த பாம்பாட்டுறத எப்ப நிறுத்துவீங்க அது இல்லைங்க ஐயோ தினசரி அந்த பொண்ணு இருபத்தஞ்சாம் நம்பர் லேடி ஸ்பெஷல் பஸ்ல தான் போகும் ஜன்னல் ஓரமா தான் உட்காந்துருக்கும் எச்சிட்டுப்படுத்துக்க அது இல்லைங்க அந்த பொண்ணு ஓடுற பஸ்ல பிறந்தது அதனால அப்படி ஒரு சென்டிமெண்ட் நல்ல வேலை பஸ்ல பிறந்துச்சு ஏர ரெப்ளேன்ல பறந்து இருந்தா என்ன செலவாகுமே மேல தான் போய் பாத்துறக்கணும் பொண்ணு பிடிச்சிருந்தா சொல்லுங்க அடுத்த முகூர்த்தத்துலயே முடிச்சுறோம் பொண்ண பாக்கணுமே பொம்பள பஸ்ல ஆம்பளை ஏத்த மாட்டான் எப்படி பாக்குறது அட தேவையா பார்த்துடலாம் வாடா போலாம் கேங்க என்ன ஏன் போறீங்க இத

இங்கிடான் அந்த வடிவாம் பாழ் அதோ பார் தலமுழுக்க வெள்ளையா ஒரு பார்ட்டி உக்காந்திருக்கே அதான் நீ மை வாங்கி கொடுத்தே ஏழையாயிருவே இதுக்கு அப்புறம் உனக்கு ரெண்டாம் கல்யாணம் தேவையா இல்ல முடிய பத்தி கவலையே இல்ல கண்ணத்துல பாத்தியா கவர்ச்சிகரமான குழி இருபது வயசுல விழுந்தாதான் அது கவர்ச்சிகரமான குழி நாற்பதுல விழுந்தா டொக்கு டொக்கோ டக்கோ அதை டிக் பண்ற பேக்ரவுண்ட் நல்லா இருக்கு இந்த பேக்ரவுண்ட்லாம் நான் சித்தின்னு கூப்பிட விரும்பல ஏன்னா நம்ம பேக்ரவுண்ட் நல்ல பேக்ரவுண்ட் வண்டியை நிறுத்த போறேன்

சார் வேணும் ரெண்டு காபி கொண்டு ஒருத்தர் தானே சார் இருக்கீங்க யோ காபி சாப்பிடு போற துடி நானு மூணு நீ போய் ஏன்டா, உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்கிட்டயே நீ அந்த வார்த்தையை கேப்ப உன் கூட அக்கா தலை போறதுல சொல்ற சொல்றா என்ன சார் என்ன ஆச்சு என்ன ஆச்சா இவன் என்ன தெரியுமா சார் உங்களுக்கு அந்த ப்ளூட்ரெஸ் போட்ட பொண்ணுக்கும் ஜோடி பொருத்தம் பிரமா இருக்கு நீங்க வேணா போய் அதுகிட்ட அப்ரோச் சார் இந்த வார்த்தை அந்த பொண்ணு விழுந்தா என் மரியாதை என்ன சார் ஆவது அப்படியா பாத்தீங்களா நான் பயந்த மாதிரி ஆயிடுச்சு இதுக்கே நீங்க இன்னும் அவன் கேக்க சொன்னதெல்லாம் நான் உங்ககிட்ட கேட்டிருந்தா உங்க கண்ணே கலங்கிருக்கும் கலங்கிட்டே வருது

நான்தான் முதலாளி என்ன கிளீன் பண்ற பையனை இந்த மாதிரி வளர்த்து வச்சிருக்கீங்க நீங்க பேசுனா கேட்டுக்கிட்டா இருந்தேன் நீங்க சொல்றது ரொம்ப தப்பு ஏன்னா என்ன பையனுக்கு சப்போர்ட் பண்றீங்களா இல்ல நீங்க சொன்ன மாதிரி இந்த பையன் சொல்லியே இருக்க மாட்டான் ஏன்னா இந்த பையன் ஒரு ஊமை நான் சொல்றதை எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க எனக்கு இவனை மாதிரி ஒரு தம்பி இருந்தான் அவனும் ஊமை அவனை பேச வைக்க நான் எவ்வளவோ முயற்சி பண்ண எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல கடைசியில அவன் செய்யாத திருட்டு அவன் செஞ்சான்னு நான் போய் சொன்னேன் அந்த அதிர்ச்சியில அவன் பேசிட்டான் அதே மாதிரி இந்த தம்பிய இன்னைக்கு அதிர்ச்சியில பேசிடுவான்னு நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன் தம்பி உனக்கு அதிர்ஷ்டம் இல்லையடா அதிர்ஷ்டம் இல்லையே குணத்தை பார்த்து நான் சார் கடைசியில நீங்க தானே வாசும் முதல்ல இருந்து நான் தான் வாசு நீ யாரு நான் தான் சார் உஷா

இனிமே இன்னைக்கு என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன் முதல்ல இப்படி பக்கத்தில் உட்காரு உன்ன மாதிரி டிக்கெட் தான் நான் ரொம்ப தேடிட்டு இருந்தேன் ஏமா உன் தமிழ் எப்படி உன் குரல் வளம் போக்குவரத்துலாம் நான் எப்படி தெரிஞ்சிக்கிறது இந்த கொட்டை இடத்துல போட்டுருக்கு படி வானிப்பா பைவதிகா கொல்லம் ரயில் விபத்தில் ஆயிரம் பேர் உயிரிழந்தார்கள் அறிவிருக்கா ஆயிரம் பேர் செத்து இருக்கா சிரிச்சினா படிக்கிறேனே அந்த ரயில போய் சிரிப்பேனே வேற ஏதாவது படி சரி மலையாள படத்திற்கு தங்க தாவரை விருது இதுக்கு சிரிக்கணுமா நீ தர மாட்டா ரொம்ப கஷ்டம் நீ சார் அப்படி எல்லாம் சொல்லாதீங்க சார் நான் அதுக்கு சொல்ல வரல உங்ககிட்ட நிறைய திறமை இருக்கு ஆனா எல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கு அதை உணச்சோட வெளியே கொண்டு வந்து வச்சுக்க ஒர்க் அவுட் ஆயிரும் அதுக்கு நான் என்ன பண்ணணும் சார் நாளைக்கு நீ பீச்சுக்கு வா உனக்கு நான் ட்ரைனிங் கொடுக்குறேன்